தமிழக சட்டமன்ற தேர்தலில் கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்ததிலிருந்தே ஆளுநர் rn ரவிக்கும் திமுக அரசுக்கும் ஏழாம் பொருத்தமாகவே இருந்து வருகிறது. திமுக அரசின் திராவிட மாடல் கொள்கை தொடங்கி முதல்வரின் முதலீடுகள் ஈர்ப்புக்கான வெளிநாட்டு பயணம் வரை அத்தனையையும் ஆளுநர் rn ravi விமர்சித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்படும் மசோதாக்களையும் கிடப்பில் போட்டு வைப்பது, மீண்டும் தீர்மானங்கள் நிறைவேற்றி அனுப்பப்பட்டாலும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிட்டதாக கூறி கிணற்றில் போட்ட கல்லாக இருந்து வருவது என தன்னாலான குடைச்சல்களையும் கொடுத்து கொண்டிருந்தார். திமுகவும் சும்மா இல்லை. சட்டப்பேரவையில் பேச வந்த ஆளுநர் பேச மறுத்து சென்றபோது அமைச்சர் பொன்முடி நக்கல் செய்தது, திமுக கூட்டங்களில் ஆளுநரை வறுத்தெடுத்தது, ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணித்தது என்று தன் பங்குக்கு எதிர்ப்பு கணைகளை எல்லாம் தொடுத்து கொண்டுதான் இருந்தது. இந்த சூழலில் தமிழக சட்டமன்ற தீர்மானங்களை ஆளுநர் கிடப்பில் போட்டுள்ளது குறித்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்த வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JD Pardiwala, R Mahadevan அமர்வு ஏப்ரல் 8ஆம் தேதி தீர்ப்பளித்தது. அப்போது சட்டப்பேரவையால் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களையும் ஆளுநர் நிலுவையில் வைத்திருப்பது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 200இன் கீழ் எதிரானது என கூறியதோடு, தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பப்பட்ட மசோதாக்களுக்கு தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தின் கீழ் உச்சநீதிமன்றமே ஒப்புதல் அளித்து தீர்ப்பளித்துள்ளது. மேலும் ஆளுநருக்கு தன்னிச்சையான அதிகாரம் என்பதற்கு அரசியல் அமைப்பு சட்டத்தில் இடமில்லை. மாநில அரசின் ஆலோசனைப்படியே ஆளுநர் செயல்பட வேண்டும். சட்டப்பேரவையில் மசோதாவை மீண்டும் நிறைவேற்றி அனுப்பும்போது அதை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்ப முடியாது என்று ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் குட்டு வைத்தது. இந்த தீர்ப்புக்கு பின்னர் ஆங்கில ஊடகத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அளித்த பேட்டியில் ஆளுநரின் அதிகாரம் என்பது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே தபால்காரராக இருப்பது மட்டுமே என தெரிவித்தார். ஆளுநரின் அதிகாரம் உச்சநீதிமன்றத்தால் மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் தமிழக பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்கிற பதவி முதலமைச்சர் வசமானது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. அதில் பேசிய முதலமைச்சர், கல்வி நிலையங்களில் அறிவியல் பூர்வமான கருத்துகளும் கல்வி மட்டுமே போதிக்கப்பட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அங்கு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களையோ கட்டுக்கதைகளையோ தவறியும் மாணவர்களிடையே பரப்பிடக்கூடாது. கல்வியின் அடிப்படையே அறிவை செம்மைப்படுத்துவதுதான் என்றார். அறிவியல் ரீதியான உண்மைகளையும் உயர்ந்த மானுட பண்புகளையும் போதிப்பதுடன் மாணவர்களிடையே சமத்துவத்தையும் சம நீதியையும் கற்பிப்பதுதான் உங்களுடைய தலையாய கடமையாக இருக்க வேண்டும். பிரிவினையை தூண்டும் கருத்துகளுக்கோ நடவடிக்கைகளுக்கோ கல்வி நிலையங்களில் இடமில்லை. இதில் எவ்விதமான சமரசத்தையும் ஏற்றுக்கொள்ள இயலாது என்றும் கூறினார்.
அறிவியல் தொழில்நுட்பங்களில் உலகம் வேகமாக மாறி வருதுன்னு கல்வியாளர்களாகிய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு ஈடு கொடுக்கிறதா நம்ம பல்கலைக்கழகங்கள் செயல்படணும். நம்ம பல்கலைக்கழகங்களில் சிறந்த முன்னெடுப்புகளை மேற்கொள்வது, புதிய உலகத்தரம் வாய்ந்த கல்வி முறைகளை அறிமுகப்படுத்துவது உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். இதுக்கான ஆலோசனைகளை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன்.
பல்கலைக்கழகங்களின் வேந்தரான முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி முடித்திருக்க ஆளுநர் ரவி மீண்டும் திமுக அரசுடன் மோதல் போக்கை தொடங்கியுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள மாநில, மத்திய மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களின் துணைவேந்தர்களின் மாநாடு உதக மண்டலத்தில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஏப்ரல் 25 மற்றும் 26 ஆகிய இரு நாட்கள் நடைபெற உள்ளதாக ஆளுநர் மாளிகை செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. தேசிய கல்வி கட்டமைப்பை நடைமுறைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நடைபெறும் இந்த மாநாட்டை துணை குடியரசுத் தலைவர் ஜக்தீப் தன்கர் பங்கேற்று தொடங்கி வைப்பதாகவும், தமிழ்நாடு ஆளுநரும் தமிழ்நாடு மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தருமான rn Ravi மாநாட்டுக்கு தலைமை தாங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னர் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பல்கலைக்கழகங்களின் வேந்தராகி உள்ள நிலையில் நான் தான் வேந்தர் என்பது போல ஆளுநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் சர்ச்சையாகி உள்ளது. ஜெயிக்கப் போவது ஆரியமா திராவிடமா என்னும் கேள்வி எழுந்துள்ள நிலையில் ஆளுநரின் அழைப்பை ஏற்று மாநாட்டுக்கு செல்வதா அல்லது ஏற்கனவே முதலமைச்சர் தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டமே போதுமா என்ன முடிவெடுப்பது என்று பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களும் பதிவாளர்களும் இருதலை கொள்ளி எறும்பாய் தவித்து வருகிறார்கள். இது தனிக்கதை.